Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெடி உடைச்சிட்டிங்களா? வெடி வெடிச்சிட்டிங்களா? ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாச்சா? எங்கள் சாரி எப்படி இருக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி தான் எங்களுக்கு லக்ஷ்மி பூஜன். லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு தான் மும்பையில் செலபராக இருக்கும், எல்லாருக்கும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ நான் சாரி கட்டுறேன் பாருங்கள். என் சாரி நல்லா இருக்கா சொல்லுங்கள். பூ வச்சுருக்கேன், பூ நல்லா இருக்கா சொல்லுங்கள். அதே சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சாரீ எப்போ எடுத்துன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சாரீ புதுசு கிடையாது, 8 வருஷம் பழசு இந்த சாரீ. இது எங்கள் பெரிய பையன் கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு எடுத்தது, அன்னை கொடுத்துனது. இப்போ இன்னைக்கு தான் உடுத்தியிருக்கேன். ஏன்னா லக்ஷ்மி பூஜை பண்ணணும், சாரீ கட்டி பண்ணணும், நல்லா புது சாரி பண்ணணும். நம்மள்ட்ட புது சாரீ எதுவும் ஒன்றுமே இல்லை. இது 8 வருஷம் பழசாக இருந்தாலுமே நல்லா புதுசாக அப்படியே இருக்கு. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர். சாரி நல்லா இருக்கா? பூ வச்சிருக்கேன். பூ எப்படி சொல்லுங்க? இது பிளாஸ்டிக் பூ, 20 ரூபா. இந்த பூ 20 ரூபா. நீ கண்டிப்பாக புது துணி உடுக்கணுமா? அப்படி இல்லை மனசு நிறைவாக இருந்தால் நம்ம எல்லாமே இதாக இருக்கும். இப்போ நான் பூஜைலாம் பண்ணியிருக்கேன், சாமிக்கு என்ன படைச்சிருக்கேன், வாசலில் கோலம் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். இப்போ நம்ம வெளியே வந்து லைட்டிங் போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். இப்போ அக்கம் பக்கம் வீட்டில் வந்து எல்லோரும் நமக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, அதை கொண்டு கொடுக்கணும். ஆனால் நான் கொடுக்கறத வந்து கவர் பண்ண மாட்டேன். அவங்க நினைப்பாங்க என்னடா கொடுக்கறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டோம், அது அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாது பார்த்தீங்களா? அவங்க நம்ம கொடுக்கும்போது வீடியோ எடுக்கலாம், இப்போ நம்ம கொடுக்கும்போது வீடியோ எடுக்கிற தப்பு இல்லை. இப்போ வாங்க நம்ம வெளியே கோலத்தை பார்த்துட்டு கோலம் எப்படி போட்டிருக்கோம் என்ன ஏதுன்னு பாருங்கள். வெளியே போகலாம். இதுதான் என் வீட்டு கோலம். நல்லா இருக்கா சொல்லுங்க. என் சாரிக்கு மேட்சாக கோலத்தையும் போட்டாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ இது நம்ம பக்கத்து வீட்டு கோலம். அவங்க வாசலில் லைட்லாம் போட்டிருக்காங்க. நம்ம மாவில தோரணை போட்டாச்சு. இது நம்ம மின் வீடு, லைட் போட்டிருக்காங்க வாசலில். என் கோலம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இங்கே பாருங்கள், சாமி லக்ஷ்மி பாதம் வரைஞ்சாச்சு. அங்கே ஒரு பாதம், இங்கே ஒரு பாதம். இன்றைக்கி கண்டிப்பாக வாசலில் மா தோரணம் போடணும். இப்போ ஓடி போய் குடு குடு குடுன்னு மா தோரணம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் சாமியை பார்க்கலாம். டன் டன் டன். நான் சாமிக்கு இன்னும் என்ன படைச்சிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி மகாலட்சுமிக்கு செழிப்பாக பூ பறிச்சுட்டு வந்து, பூ நான் என் கையாலே பறிச்சுட்டு வந்து, கையால் இந்த சிகப்பு பூ வந்து என் வீட்டில் உள்ள பூ, இந்த வெள்ளை பூ வந்து அது என்ன பூன்னு தெரில. அது இப்போ மரத்துல நிறைய கீழே கொட்டி கிடக்கும், பெரிய மரம். அதை பறிச்சுட்டு மாலை போட்டாச்சு. ஒன்று இந்த பூ எந்த நல்ல மகாலட்சுமிக்கு பிடிச்சது அது வச்சாச்சு. இன்றைக்கி ஆக்சுவலி மகாலட்சுமி இன்றைக்கி தாமரை பூ வைக்கணும். எனக்கு தாமரை பூ கிடைக்கல, வெள்ளை தாமரை வச்சா இன்றைக்கி மகாலட்சுமி தாய் ஓடோடி வந்துடுவா. இருந்தாலும் வந்துட்டா தாய். குலசாமி விளக்கு போட்டாச்சு. நம்ம கன்னிக்கு செம்புல பூவும் தண்ணி வச்சாச்சு. நம்ம கோமாதா சூப்பராக பூ வச்சாச்சு. எல்லாமே சாமியை பார்த்தாச்சா. இன்றைக்கி கண்டிப்பாக 5 ஃப்ரூட்ஸ் வந்து வைக்கணும் இன்றைக்கி. பின்ன வெத்தலை பாக்கு வச்சாச்சு. இங்கே வந்து பருப்பு வடை, உளுந்து வடை, நான் வீட்லேயே கஷ்டப்பட்டு செஞ்ச கரஞ்சி மும்பை ஸ்பெஷல், நான் வீட்டிலேயே செஞ்ச மிச்சர், நான் வீட்டிலேயே செஞ்ச சங்கர்பாலி, நான் வீட்டிலேயே செஞ்சு சைஸு சொதப்புன மைசூர் பாக், பின்ன அது வந்து லட்டு. லட்டு எப்படி செஞ்சேன்னு அந்த ஒரு வீடியோ போடுவேன், அதை பாருங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக லக்ஷ்மி படம் இருக்கணும். லக்ஷ்மி படத்தில் வந்து வெறும் லக்ஷ்மி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நம்ம விநாயகர் பெருமாள் இருக்கணும். அவர் ஜோடியோடு அப்படின்னா அம்மாவும் மகனும் இருக்கணும். இருந்தால் தான் அந்த பூஜை பூர்த்தியாகும். இது இந்த ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து இந்த படம் வாங்கிட்டு வந்தது. அதே மாதிரி சாமி பக்கத்தில் லக்ஷ்மி தாய் தெரிகிற மாதிரி கண்ணாடி, இங்கே லக்ஷ்மி உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அந்த தாய் முகம் எனக்கு வந்து கரெக்டாக கண்ணாடியில் கவர் ஆகுது. பின்ன லக்ஷ்மி தாய்க்கு பிடிச்சது நான் என்னென்ன வச்சுருக்கிறேன் பார்க்கலாமா? பச்சை கற்பூரம், கோமதி சக்கரம், தாம்பரமணி, சோழி, வெள்ளி காயின் 2, இதெல்லாம் எப்போவுமே சுவாமிகிட்ட வந்து இருக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக சுவாமிகிட்ட வந்து நம்ம நகை ஏதாவது வைக்கணும். என்கிட்ட நகை ஒன்றும் இல்லாதனால என் பேத்திக்கு வந்து பிறந்த உடனே யாரோ கிஃப்டாக கொடுத்த மோதிரம், பிஞ்சு போன மோதிரம், அது ஒரு ரெண்டு நாள் 3 நாள் பிஞ்சிட்டு அதை வந்து நான் சுவாமிகிட்ட வந்து வச்சுருக்கேன். இந்த பாக்கு வச்சுருக்கேன், மருதாணி விதை, இத்தனையும் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்காங்க. மகாலட்சுமி நல்லா பார்த்துக்கோங்க. இன்னும் மகாலட்சுமி வச்சா தனியாக வெறும் மகாலட்சுமி வைக்கக்கூடாது, கூட வந்து விஷ்ணு பகவான் பெருமாளும் இருக்கணும். எப்போ உங்கள் வீட்டிலே நீங்கள் லக்ஷ்மி வச்சா கண்டிப்பாக விஷ்ணு பக்கத்தில் வைங்க. விஷ்ணு மகாலட்சுமி ஒரே இடத்துல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி நிறைய பூவு, பாதி பூ என் வீட்டில் உள்ள பூ, பின்ன இந்த மாதிரி இந்த சிகப்பு பூலாம் போய் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. சாமியை கும்பிட்டு ஜெகஜோதி என் சாமி இருக்காங்க. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணதில் நல்ல ஒரு திருப்தி, நல்ல ஒரு வந்து சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என் சப்ஸ்கிரைபர் குடும்பம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். ஆர்த்தி எடுத்துக்கோங்க, நல்லா சாமியை வணங்கிக்கோங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம முருகப்பெருமான் இருக்காரு. வேலையாக்கு நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சாச்சு, தேங்காய் உடச்சி வச்சாச்சு சுவாமிக்கு. என்னோட பூஜை எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குது. மெயினாக இந்த பூ வந்து சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூ வந்து நான் இப்போ வந்து பிறக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அது பயங்கர மனம். 2-3 நாள் ஆனாலும் வாட மாட்டுக்கு. நான் பணம் கொடுத்து வாங்கியிருந்தா கூட இவ்வளோ பெரிய மாலை கிடச்சிருக்காது. நானே பறிச்சுட்டு வந்து நானே பிறக்கிட்டு வந்து கட்டி போட்டது மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இப்போ வாங்க, சாமியை பார்த்தது போதும், சாமியை கும்பிட்டது போதும். இப்போ வாங்க நம்ம லைட்டிங்கை பார்க்கலாம். இப்படி தான் வந்து பால்கனியில் லைட்டு பத்தலை, பெரிய பால்கனி, குறைய குறைய அங்கே இங்கேயும் போட்டிருக்கேன். இது வந்து பால்கனியில் போட்ட லைட்டு. இது வந்து இன்னொரு பால்கனி உள்ளது, பெட்ரூமில் உள்ள பால்கனியில் போட்ட லைட்டு.
என் சாரியும் என்னோட லைட்டு ஒரு கலர். சாமி கும்பிட்டதில் ஸ்நாக்ஸ் செஞ்சதில் மன திருப்தியாக இருக்குது. இருந்தாலுமே ஒரு சின்ன வருத்தம் எனக்கு மனசில் வந்து எப்போவுமே இருக்குது. பசங்க யாரும் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கும் போது ஒரு வருத்தமாக இருக்குது. சின்ன பையன் வெளியூர்ல வந்திருக்காரு. ஆனால் வந்து அவர் கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆக போகுது. ஆனால் அவர் ஒரே இன்ட்ரி மெடிக்கலு அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. என் வீட்டுக்காரர் போயிட்டார் வேலைக்கு, வீட்டில் இருக்கிறது நான் மட்டும்தான். என்ன செய்ய, நம்ம கடமையை நம்ம செஞ்சு தானே ஆகணும். நமக்கு ஆயிரம் தான் மன வருத்தம் வேதனை பாரம் இருந்தாலுமே நம்ம சில கடமையை வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும். செய்யலைன்னா சாமி கோச்சிப்பாங்க. இனி அடுத்து வந்து நம்ம வீடு வீடு வீடாக ஸ்நாக்ஸ் கொண்டு கொடுக்கணும். என்ன என்ன கொண்டு கொடுக்க போகிறோன்னு பாருங்கள். இந்த சாரி 8 வருஷம் ஆகுது, இருந்தாலும் இன்னும் அந்த ஷைனிங் போல் அவ்வளோ என்னோடய ஃபேவரட் கலர்னு வச்சுக்கோங்களேன். இது இத்தனை வருஷம் கழிச்சு எடுத்து கொடுத்தனாலுமே நம்ம தீபாவளி சிறப்பாயிட்டு, சரிங்களா? அடுத்த வருஷம் என் குடும்பத்தோட, என் பசங்களோட, என் மருமகளோட கூட, என் பேத்தி கூட, இவர் கூட சேர்ந்து நாங்கள் புது எடுத்து முறைப்படி எல்லாமே செஞ்சு சாமி வழிபட்டு கண்டிப்பாக பதிவு தருவோம், சரிங்களா? நீங்களும் பிரார்த்திக்கங்க. என் பிள்ளைங்களும் இருக்க கஷ்டம் கடன்லாம் சீக்கிரம் தீர்ந்துட்டு பணம் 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 பின்னாடி ஓடாமல் ஓடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த வீடை வாங்கிட்டு என் பிள்ளைங்க சீரழிகிறாங்க, இன்னும் வந்து கடன் மூலம் இருக்காங்க. அடுத்த வருஷம் குடும்பத்தோடு நாங்கள் உங்களுக்கு ஒரு பதிவு தருவோம், சரிங்களா? எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது எங்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணும் கொண்டு போய். அவங்க காலையிலேயே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வேலையாக இருந்தும் போகல. அவங்களுக்கு இதுவும் இது எங்கள் வாட்ச்மேனுக்கும். நீங்கள் கேட்கலாம், வாட்ச்மேனுக்கு சின்ன தட்டு, பக்கத்து வீட்டுல பெரிய தட்டு, வேற்றுமெலாம் கிடையாது. வாட்ச்மேன் வந்து ஒத்த ஆள். அவருக்கு பில்டிங்கில் இருக்கவங்க எல்லாருமே கொண்டு கொடுத்தாங்க, சரிங்களா? ஆனால் நம்ம பங்கை கொண்டு கொடுத்துடலாம். இது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, சரிங்களா? கொடுத்துட்டு வந்து உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு வந்தாச்சு. சாரி காட்டியாச்சு, சாமியை காட்டியாச்சு, லைட்டை காட்டியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கீழே போய் எல்லாரும் வெடி வெடிச்சாங்க, அதையும் போய் பார்த்து வரணும், சரிங்களா? வாங்க, வெடி எல்லாரும் ஒரே போல வெடிப்பாங்க. வாங்க போய் வெடியும் பார்த்தா தான் நமக்கு தீபாவளி கொண்டாட ஃபீல் ஆகும், சரிங்களா? வாங்க நம்ம கீழே போகலாம். எங்கள் ஃப்ளோரில் எல்லாரும் வாசலையும் விளக்கு பொருத்தியாச்சு. இங்கேயும் இதிலெல்லாம் பேச்சுலர் பசங்க இருக்காங்க. இருந்தாலுமே இவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னா பெருமையாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், யாராவது சாரீ எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இனி இப்போ உருவி வச்சேன்னா இனி அடுத்து நான் எப்போ கட்டுவேன்னு எனக்கே தெரியாது. பில்டிங் கீழே மெயின் கேட்லேயும் விளக்கு போட்டு வச்சுருக்கு. ஏன் நேரம் இவ்வளோ நேரம் எல்லாருமே வெடி வெடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் ரொம்ப லேட் ஆகிட்டு இருந்தாலும் பசங்க வந்து சரச்சக்கரம் வைக்காங்க. ஹரி, ஹாப்பி தீபாவளி. ஹரி பையன் பாருங்க பயப்படாமல் நிற்கான். ஆனால் பக்கத்தில் அவங்க அம்மாலாம் இருக்காங்க. பிரியங்கா கிதர் கர் பே இங்கெல்லாம் வந்து வெடி வைக்கும் போது பெரியவங்க யாராவது கூட கண்டிப்பாக நிற்பாங்க பசங்க கூட. இப்போ உங்களுக்கு வெடியும் காமிச்சாச்சு, எல்லாம் காமிச்சாச்சு. எனக்கு பயமாக இருக்குது, வெடினா பயங்கர பயம் எனக்கு. அப்பா இப்போ வேறு என்ன காட்டட்டும். இந்த வீடியோக்காவது கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு மாதிரி யாருமே வந்து இங்கே வெடி வெடிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து தீவிரமாக வெடி வெடிப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா வெடியில் பணம் போடுறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் வெடி போடலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வெடியில் நிறைய பணம் போடாதீங்க, சரிங்களா? பதிவை நான் இதோட முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆதரவு தந்ததுக்கு thank you very so much. மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். பசங்களாம் வெடிக்க போனால் பார்த்து பத்திரமா வெடிக்குது. என்ன சட்டி பக்கத்தில் இருந்தாலும் பார்த்து பத்திரமா. மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க, ஆதரவு தாங்க, லைக் தாங்க, சப்ஸ்கிரைப் தாங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். முக்கு முக்குக்கு விளக்கு பொருத்துன்னு ஒரு பக்கமும் விடக்கூடாதுன்னு எல்லாருமே விளக்கு பொருத்துறாங்க. நம்ம டீப் பக்கத்துலேயும் இந்த பொண்ணு வந்து கோலம் போட்டு ரங்கோலி आता निकालने को, आता रंगोली निकालने को। அச்சா, இங்கேயே எடுத்துக்கிட்டு இருக்கா.